பெருமாள் ரூபமான ராமானுஜர் வைணவ தத்துவ ஞானியான ராமானுஜ மகானின் அவதார ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சரணாகதி மார்க்கத்தை பிரச்சாரம் செய்து வெற்றி கண்ட ஸ்ரீ ராமானுஜரை கொண்டாடும் விதமாக பல்வேறு கலைக்குழுக்களின் நடனம்,
சொன்னால் முக்தி தந்திடும் மந்திரம், இகபர சுகம் தரும் எட்டெழுத்து மந்திரம்.
ராமானுஜர் புகழ் பாடும் நாம சங்கீர்த்தனம்
எங்கள் கோதைக்கு அண்ணனான ராமானுஜன் ரா ராமானுஜன்.
மற்றும் பாடல்கள் போன்ற நிகழ்ச்சிகளை நமது சங்கரா தொலைக்காட்சியில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.